அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். நாளைக்கு நம்மளுக்கு புதன்கிழமை, புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய கார்த்திகை அமாவாசை. அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெற எந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற முழு தகவலை நம்ம பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் குலதெய்வத்தின் அருள் இருக்க வேண்டும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல நிகழ்வும் நடைபெறும். குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் பல விதமான தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் அமையும். அதனால தான் குலதெய்வத்தின் வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியதாகவோ திகழ்கிறது. குலதெய்வத்தின் அருள் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் குலதெய்வத்தின் அருளோடு மட்டுமல்லாமல் அவர்களின் முன்னோர்களின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும் என்பதால் அனைத்து விதமான தடைகளும் நீங்கி பெற்று வீட்டில் சுப நிகழ்வுகளும் நன்மைகளும் உண்டாகும். அப்படிப்பட்ட குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தாங்க இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வழிபாட்டை பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கு மேல் நீங்கள் பத்தரை மணிக்குள் நீங்கள் செய்யலாம். குலதெய்வத்தின் படமோ சிலையோ இருக்க வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் இல்லைங்க. குலதெய்வத்தின் குலதெய்வமே தெரியவில்லை, எங்களுக்கு குலதெய்வத்தோட பேரே எங்களுக்கு தெரியாது அப்படின்பவர்கள் கூட இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். வீட்டு பூஜை அறையில் ஒரு இடத்தை சுத்தம் செய்து பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு அதற்கு மேலே ஒரு வாழை இலையோ அல்லது தட்டையோ வைத்து அதற்கு மேல் குங்குமத்தை கொட்டி பரப்பிக்கொள்ளுங்கள். அதற்கு மேல் எலுமிச்சம்பழத்தை வைக்க வேண்டும். நல்ல ஒரு எலுமிச்சம்பழம் பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் குலதெய்வமாக நினைத்து கொண்டு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டுங்க. நெய்வேத்தியமாக வடித்த பச்சரிசி சாதத்தில் நெல் நெய் அல்லது தேன் கலந்து வைக்க வேண்டும். ஒரு கைப்பிடி அளவு வைத்தால் கூட போதுங்க. எச்சில் படாத சுத்தமான சாதமாக இருக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு அந்த நேரத்தில் வடித்த சாதமாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. மண் அகல் விளக்கு. அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அதில் திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல வேறு ஏதாவது நெய்வேத்தியம் வைப்பதாக இருந்தாலும் வைக்கலாங்க, தவறு கிடையாது. இதோடு ஒரு சொம்பு தண்ணீரை பிடித்து வைத்து கொள்ளுங்கள். இப்படி அனைத்தையும் தயார் செய்த பிறகு உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு உங்கள் குடும்பத்தில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெற வேண்டும், இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலக வேண்டும், கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்தும் அகல வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வேண்டுதல்கள் நிறைவடைந்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக படைத்த பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்க வேண்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சொம்பில் இருக்கிற தண்ணீரை வந்து மற்றவர்களுக்கு அருந்து கொடுத்து விட்டு மீதி இருக்கிற தண்ணீரை வந்து வீடு முழுக்க நீங்கள் தெளிக்க வேண்டும். எலுமிச்சம்பழத்தை வந்து குலதெய்வமாக நினைத்து வழிபாடு செய்து வச்சுருந்தீங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து அப்படியே விட்டுருங்க. இரவு முழுக்க அப்படியே இருக்கட்டும். காலையில் எப்பொழுதும் போல் குளித்து விட்டு பூஜையில் இருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து ரெண்டாக நறுக்கி உப்பு சர்க்கரை எதுவுமே சேர்க்காமல் வெறும் தண்ணீரை மட்டும் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு மற்றவங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு குடிக்க கொடுங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற குங்குமத்தை வந்து தினமும் நெற்றியில் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அமாவாசை தினத்தில் வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வத்தின் அருளை பரிபூரணமாக பெற்றுவிட முடியும். நமக்குள்ளே இருக்கிற அனைத்து விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் தடைகளும் அனைத்தும் தவிடு பொடியாக்குவாருங்க. நிச்சயமாக இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.